பாராட்டு என்பது ஒரு மனிதன் சிறப்பான செயல்பாடுகளுக்கு கிடைக்கும் அங்கீகாரம். சரியான நபருக்கு சரியான விதத்தில் சென்று சேரும் பாராட்டுக்கள் அவரை மேலும் சிறப்பாக செயற்பட உதவும். நமது பிள்ளைகளை அவர்களது சரியான பழக்க வழக்கங்களுக்காக புகழ்வது அவர்களுக்கு தன்னம்பிக்கையை அளிக்கும், வெற்றியாளர்களாக மாற்றும். அவை என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முயற்சிக்கான பாராட்டு. ஒரு குழந்தையை அதனுடைய திறமையை மற்றும் புத்திசாலித்தனத்திற்காக பாராட்டுவது சிறப்பான பலனை தராது. ஆனால் அவர்கள் ஏதோ ஒன்றை அடைவதற்காக முயற்சியில் இறங்கும் போது அந்த முயற்சியை பாராட்ட வேண்டும். முயற்சி என்பது கடின உழைப்பு, பொறுமை மற்றும் திட மனப்பான்மையை குறிக்கின்றது. எனவே இந்த மூன்று குணங்களும் முயற்சியின் மூலம் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அன்பாக செயல்படுங்கள். புத்திசாலித்தனத்தைப் போலவே கருணையும் அன்பும் மதிப்பு மிக்கது. பிள்ளைகள் யாருக்கேனும் மனமுவந்து உதவிகள் செய்யும் போது அவர்களது கருணையும் பண்பும் வெளிப்படுகிறது. இந்த வயதான மனிதனுக்கு உதவிய உன்னுடைய கருணை மனதை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லி அவர்களை ஊக்குவிக்கலாம். ஆல்பர்ட் ஜஸ்டின் ஒரு சமயம், என்னிடம் எந்த சிறப்பான திறமைகளும் இல்லை, என்னிடம் இருப்பதெல்லாம் தீவிரமான ஆர்வம் மட்டுமே என்றார். ஆர்வம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும், கண்டுபிடிக்கவும் உதவும் எரிபொருள் ஒரு குழந்தைக்கு சிறு வயதில் இருந்தே இருக்க வேண்டிய குணம். அது ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அறிந்து கொள்ள குழந்தைக்கு ஆர்வம் காட்டும் போது, அந்த சம்பந்தமான கேள்விகள் கேட்கும் போது, நீ இந்த கேள்விகளை கேட்பது எனக்கு பிடித்திருக்கின்றது என்று அவர்களை புகழலாம். ஆர்வம் என்பது ஒரு நல்ல விஷயம், அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று அறிந்து கொள்பவர்கள் இது அவர்களுக்கு உந்து சக்தியாக அமையும். நிறைய கேள்விகளுக்கு விடை தேடுபவர்கள் தேடுவார்கள். தோல்வியிலிருந்து மீண்டும் எழுதல். வாழ்க்கை என்பது ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தது. எத்தனை முறை விழுந்தாலும் நாம் எழுகிறோமோ என்பது முக்கியம். இந்த பாடத்தை குழந்தைகள் அவசியம் கற்க வேண்டும். தோல்வியில் இருந்து மீண்டும் எழுவது மறுபடி செயல்பட வேண்டும் என்று குழந்தை தன்னுடைய முயற்சியில் தோற்று மீண்டும் எழுந்து மறுபடி அந்த காரியத்தை தொடரும் போது மனதார பாராட்ட வேண்டும். உன்னை நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கின்றது. கடினமாக இருந்த போதும் உன் முயற்சியை கைவிடாத குணம் மிகச் சிறப்பு என்று புகழ வேண்டும். தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. பல சவால்களை சமாளிக்க அது உதவும் என்று அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள்.
நேர்மை என்ற உயர்ந்த குணம் பிள்ளைகளுக்கு போதிப்பது மிகவும் அவசியம். அவர்கள் நேர்மையாக செயற்படும் போது அதை புகழ்ந்து பாராட்ட வேண்டும். தவறு செய்கின்ற போதும் அதை நேர்மையாக அவர்கள் ஒப்புக்கொண்டால் அவர்களை பாராட்ட வேண்டும். அது எதிர்காலத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அவர்களுக்கு கற்றுத் தருகின்றது. எம்பதி என்பது பிறர் மேல் அனுதாபம் காட்டும் குணத்தை பிள்ளைகள் வளர்த்து கொண்டால் அதற்காக அவர்களை மனதார புகழ்ந்து பாராட்ட வேண்டும். இந்த அனுதாப குணம் பிறரை நன்றாக புரிந்து கொள்ளும் கொள்ளவும் அவர்கள் மேல் அன்பு செலுத்தவும் உதவும் என பிள்ளைகள் தெரிந்து கொள்வார்கள். தாமே ஒரு விஷயத்தை செய்து பிள்ளைகள் முன்வரும் போது அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஒரு பத்து வயது குழந்தை தானே தன்னுடைய காலை உணவை தயாரித்துக் கொள்க கொள்ள வரும் போது அதற்கு அனுமதி தருவது மட்டும இல்லாமல் மனதார பாராட்ட வேண்டும். அது அந்த குழந்தையின் தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கின்றது. பிறரை சாராமல் தானே தனது செயல்களை செய்து கொள்ள உதவுகின்றது. தொழில்துறை பல்கி பெருகிவிட்ட இந்த அவசர உலக பொறுமையை கடைபிடிப்பது என்பது மிகச் சிறந்த பண்பாகும். குழந்தைகள் பொறுமையாக இருக்கும் தருணங்களில் அவர்களை பாராட்ட வேண்டும். வாழ்க்கையில் சில விஷயத்திற்காக நாம் பொறுமையாக காத்திருப்பது நல்லது என்கிற எண்ணம் அவர்களின் மனதில் ஆழமாக பதியும். துணிவு என்பது எதற்கும் அஞ்சாமல் இருப்பது மட்டுமல்ல, அஞ்சுகின்ற சந்தர்ப்பங்கள் வரும்போது துணிவுடன் இருப்பது, புதிய விஷயங்களை செய்யும் போது தாங்கள் நம்புகிற விஷயங்களை துணிவோடு எதிர்கொள்ளும் போது அவர்களை புகழ வேண்டும். பின்னாளில் பல கடினமான சூழல்களில் கூட அவர்கள் துணிவுடன் அவற்றை எதிர்கொள்ள உதவும். நன்றி. உங்கள் குழந்தைகளையும் துணிவுள்ள, நேர்மையுள்ள, வல்லமையுள்ள, புத்தியுள்ள பிள்ளைகளாக வளர்த்து அவர்களை இந்த சமுதாயத்தில் வாழ விடுங்கள். அப்போது அவர்கள் தானாக வாழ்க்கையை எந்த தோல்விகளையும் எந்த எந்த சவால்களையும் கடந்து செல்வதற்கு அவர்களுக்கு ஊந்து சக்தியாக அமையும் என்பதை நாம் இங்கே குறிப்பிட வேண்டும். நன்றி.